இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? எல்லாருமே உணவகத்துக்கு போனாங்கன்னா இந்த ரெசிபியை தான் முதல்ல ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ரெசிபியை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதுவும் வந்து மிகவும் ஆரோக்கியமான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி வீட்டிலேயே ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் தாண்டின உடனே ஐம்பது கிராம் பீன்ஸ் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஐம்பது கிராம் கேரட்டையும் பொடிசாக இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த இடத்துல நீங்கள் குடமிளகாய் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து ஓரளவு வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவு செய்கிறேன். இது வந்து ஒரு ஆள் நிறைய சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஆளுக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் வதங்கின பிறகு வந்து இது கூட கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த பேக்கெட்டில் வரக்கூடிய மசாலா பொருளையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய அளவை பொறுத்து இந்த மசாலா பொருள் சேர்த்துக்கோங்க. மசாலா பொருள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நமக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த நூடுல்ஸ் வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவு கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நூடுல்ஸை மெதுவாக சேர்த்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு நூடுல்ஸ் பேக்கெட்டில் உள்ளதை முழுசாக சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி காய்கறி போட்டு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானது கூட. அதே நேரத்தில் சுத்தமாகவும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ஜூஸியாக செய்யலை, எனக்கு வந்து கொஞ்சம் திக்காக செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால் இந்த பக்குவத்தில் செய்கிறேன். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது கூட வந்து கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆஹா அட்டகாசமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த ஆரோக்கியமான முறையில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.